அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, புதுசாக ஒரு வித்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக ஒரு கல்வி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரையும் பால் சோறும் மகா கணபதிக்கு அல்லது சரஸ்வதி அம்பாளுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் நீங்கள் வந்து படைச்சி வழிபாடு எடுத்ததுக்கு பின்னாடி நீங்கள் வந்து கற்றுக்கிட்ட வித்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பலிதமாகும் அப்படிங்கிறது ஜோதிட சிந்தாமணி சொல்லக்கூடிய ரகசியம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆண்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையும், பெண்களாக இருந்தால் திங்கட்கிழமையும் வித்தை கற்றுக்க செல்வது ரொம்ப சிறப்பு. தகப்பன் வந்து உயிரோடு இருக்கும் காலகட்டங்களில் வெள்ளிக்கிழமை அன்று கற்றுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். அது நல்ல விஷயம் அல்ல, சரிங்களா? இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பலிதமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.